ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான். இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்தில் பாலகாண்டத்தில் நகரப்படலத்தில் எழுபத்தி நாலாவது பாட்டு பார்க்க போகிறோம். கல்லாது நிற்பார் பிறரின்மையின் கல்வி முற்ற வல்லாரும் இல்லை அவை வல்லர் அல்லாரும் இல்லை எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாதோ. இதுதான் பாட்டு. இப்போ பதம் பிரித்து பொருள் பார்க்கலாம். கல்லாது நிற்பார் பிறர் இன்மையின், நல்ல கலை நூல்களை படிக்காது நிற்பவர்களாகிய வீணர்கள் இல்லாமையாலே. இந்த இடத்துல பிறர் இன்மையின் அப்படின்னா கல்வி கற் கல்லாமல் நிற்பவர்கள் பிறர், அவங்கள வந்து மற்றவங்க அப்படின்னு சொல்றாரு. கல்வி முற்ற வல்லாரும் இல்லை, கல்வியில் முற்றும் வல்லவர் என்று அங்கு எவரும் இல்லை, அவை வல்லர் அல்லாரும் இல்லை, அக்கல்வித்துறைகளில் வல்லவரும் அஃது இல்லாதவரும் இல்லை, எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே அந்நகரில் வாழ்பவர்கள் எல்லோரும் கல்வி பொருள் ஆகிய எல்லா செல்வங்களும் அடைந்திருப்பதாலே இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை. அந்த நகரத்தில், அயோத்தி நகரத்திலே இல்லாதவரும் இல்லை உடையவர்களும் இல்லை. இப்போ நம்ம இந்த பாட்டில் இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். கல்வி கல்லாமல் இருப்பவர்களை பிறர் என்றே சொல்கிறார் கம்பர். இப்போ இந்த பாட்டு மாதிரியே திருக்குறளில் கல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்தில் கடைசி குறளில் விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த இடத்துல விலங்குக்கும் மனுஷங்களுக்கும் என்ன வித்தியாசமோ அதே வித்தியாசம்தான் க நூல் கற்றவர்களுக்கும் கல்லாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதில் ஏனையவர் அப்படின்னு சொல்லியிருப்பார். கல்லாதவர் அவங்கள பற்றி பேசவே வேண்டியதில்லை, ஏனைனா பிற பிற அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இந்த இடத்துலையும் கம்பர் சொல்கிறாரு. கல்லாதவர்களை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவர்களை பிறர் அப்படின்னு ஒதுக்கி வச்சிடுறாரு. எப்படி திருவள்ளுவர் ஏனையவர் அப்படின்னு கல்லாதவங்களை சொல்கிறாரோ அதே மாதிரி இங்கே கம்பர் பிறர்னு சொல்லிடுறாரு. இது இங்கே கல்வினா கல்வி நூல் கல்வியை மட்டும் சொல்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம போன பாட்டு, இதுக்கு முந்தின பாட்டிலேயே இந்த தெள்வார் மழையும் திரை ஆழியும் உட்க நாளும் வழ்வார் முரசும் அதிர்மா நகர் வாழும் மாக்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதில் ஐயறிவு கொண்டுள்ளவர்கள் ஆகியவர்கள் அவர்களே களவு செய்யும் கீழ்த்தரமான செயலை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்றதுனால இந்த இடத்துல கல்வினா வெறும் நூல் கல்வியை மட்டும் சொல்லலை, அந்த கல்வி தரும் பண்பு, ஒழுக்கம், அதை பின் நடைமுறையில் பின்பற்றும் வாழ்க்கை முறை, இது எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து தான் கல்விங்கிறதுக்குள்ளேயே அடக்கம்.
அதனால இங்கே க கல்லாதவங்க இல்லாததுனால கல்வி கற்றவர்கள் இவங்க, வல்லவர்கள் இவர்கள், கல்வி கற்காதவர்கள் ஏனையவர்கள் அப்படிங்கிற ஒரு பிரிவினை இல்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது கல்வி மாதிரி எல்லா செல்வம் பெருஞ்செல்வம். இந்த இடத்துல வெறும் செல்வம்னா காசுன்னு மட்டும் ஆயிடும். அவர் எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும்னு சொல்றாரு. அப்படின்னா கல்வி பிற எல்லா செல்வங்களும் எல்லாமே இருப்பதுனால இல்லாதவங்களும் இல்லை உடையவர்களும் இல்லை அப்படின்னு பிரித்து சொல்ல வேண்டியதில்லை, எல்லாத்தையுமே எல்லாம் இருக்கு அப்படின்றது தான் கருத்து. இப்போ நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கல்லாது நிற்பார் பிறரின்மையின் கல்வி முற்ற வல்லாரும் இல்லை, அவை வல்லர் அல்லாரும் இல்லை, எல்லாரும் எல்லா பெருஞ்செல்வமும் எய்தலாலே இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை மாதோ. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.